தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாருங்க. மிக மிக முக்கியமான திட்டம் இதுதாங்க. அவருடைய தமிழக வரலாற்றிலேயே அவர் தமிழக முதலமைச்சராக பதவியேற்றதிலிருந்து இந்த திட்டம் தான் ஒரு முக்கியமான திட்டமே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற மிகப்பெரிய உன்னதமான திட்டம். உன்னதமான திட்டம் தாங்க. நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாருங்க. அதான் சொல்லலைங்க, மிகப்பெரிய நல்ல திட்டம். எதுக்கு சொல்றேன் அப்படிங்கிறத வீடியோவை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். நான் ஒன்று காட்டுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு வந்து ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அது நல்லா பாருங்க. இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண், முகவரி, மனுதாரரின் பெயர், தொலைபேசி எண் இதெல்லாம் வந்து கொடுத்து இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு கொண்டு போய் கொடுத்தா அவர் வந்து இது வரைக்கும் தீர்க்க முடியாத குறையெல்லாம் தீர்ப்பேன் அப்படிங்கிறதுக்காக இது வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா, நான் தெரியாம தான் கேட்குறேன். நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷங்க ஐயா ஆகுது? ஏறக்குறைய இப்போ ஒரு 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் மீறி போனால் ஒரு 8 மாத காலம் மட்டுமே உள்ளது. உங்களுடைய ஆட்சி முடியறதுக்கு ஒரு 8 மாதம் மட்டுமே உள்ளது. இப்போ வந்து ஐயா அவர்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அது வந்து கடவுளை வந்து நம்ம வந்து வேண்டிக்கிறோம், அவர் பூர்ண நலமடைந்து வீடு திரும்புவார் என்று. வீடு திரும்பி நல்லா உடல் நலம் பூர்ணம், அதாவது உடல் நலம் பூர்ணம் அடைகிற வரைக்கும் அவர் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுப்பார் என்று நினைக்கிறோம். ஏன்னா 2026க்கு மேலே அவர் வந்து நிரந்தரமாக வந்து வீட்டில் தான் ரெஸ்ட் எடுக்கணும். அதனால வந்து கண்டிப்பாக அவர் ரெஸ்ட் தான் எடுப்பார். ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தோம்னா அப்படியே ரெஸ்ட் எடுக்க போயிடுவார். இப்போ ஒரு 8 மாத காலம் வச்சுக்கிட்டு இது ஒரு ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து மக்கள் வந்து எல்லாரும் வந்து அவர் வந்து நம்மளுடைய குறையெல்லாம் தீர்த்துருவாரு தீர்த்துருவாரு அப்படின்னு போயிட்டு தீர்த்துருவாரு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச நம்மளுடைய ரிலேட்டிவும் நிறைய பேர் வந்து அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து அதாவது வந்து ஸ்காலர்ஷிப் வேணும், அதாவது வீடு இடமெல்லாம் அளக்கணும்னு சொல்லிட்டு போய் பட்டாவெல்லாம் எழுதி அளக்கணும்னு சொல்லிட்டு போய் எழுதி கொடுத்துருக்காங்களாமா. அதுக்கெல்லாம் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 50 நாளில் உங்கள் குறையெல்லாம் தீர்த்துருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஐயா, நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து இப்போ ஒரு 4.5 வருஷம் ஆகுது. 4.5 வருஷமா தீர்க்க முடியாத குறைய அந்த ஒரு 8 மாத காலத்தில் தீர்க்க போறீங்க. 4.5 வருஷமா உங்களால் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியல. இந்த 8 மாத காலத்தில் இந்த ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் தீர்த்தர போறீங்களா? சொல்லுங்க. இது எதுக்கு அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இது. ஏன்னா ஒரு 8 மாத காலத்தில் ஆட்சி வரப்போகுது. இந்த ஆட்சியில் இவங்களுடைய டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி திமுக அந்த சாதனை செஞ்சிச்சு, இந்த சாதனை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தாங்க இந்த ஃபார்மு. நீங்கள் ஆட்சிக்கு வந்து அப்படியே இந்த மாதிரி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றிருக்கலாம். இப்போ வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு வந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு 50 நாள் வந்து இடத்த அளந்து தரேன், வீட்டை அளந்து தரேன், பணம் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொல்கிறீங்களாமா. இந்த 50 நாளில் நீங்கள் எல்லாத்துக்குமே பண்ணிடுவீங்களா? ஏறக்குறைய ஒரு மாவட்டத்தில் எத்தனாயிரம் பேர் விண்ணப்பிப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். எத்தனை லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுப்பாங்க அப்படின்னா அத்தனை லட்சம் பேருக்கு நீங்கள் 50 நாள்லேயே கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்களா? நீங்கள் ஆரம்பத்தில் வந்து ஆட்சிக்கு வராதப்போ ஒன்று சொன்னீங்க ஐயா, ஏதோ ஒரு பெட்டியில் ஒரு லெட்டர் எழுதி போடணும். அந்த லெட்டருக்கும் இது வரைக்கும் விட தெரியல. அந்த லெட்டர்லேயே நிறைய பேர் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த லெட்டருக்கும் விட தெரியல. இப்போ கடைசியாக ஒரு ஃபார்ம் கொடுத்து வாங்குறீங்க, இதுக்கும் விட தெரிய போகிறது இல்லை. சரிங்களா? சரி விடுங்க, இது தமிழ்நாட்டோட தலையெழுத்துன்னு நினச்சிக்கலாம், விட்டுருங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. இந்த டைம் போடுவாங்களாங்கிறது டவுட்டு தான். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபார்முக்கு வந்து நீங்கள் எத்தனை மாசத்துல விட சொல்லுவீங்கன்னு தெரியாது. எல்லாம் 50 நாள் 60 நாள்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் அப்படியே நிரந்தரமாக வந்து வீட்டில் போய் ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2026 முடிஞ்சு வீட்டில் ரெஸ்ட் எடுப்பீங்க, அதுதான் உண்மை. ஆனால் இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு பெட்டியில் வாங்கினீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஃபார்மை வந்து அடுக்கி வச்சுக்குவீங்க. இது ஒரே ஒரு யூஸு, உங்களுடைய ஓட்டுக்காக மட்டும்தான் இந்த ஃபார்மு. ஏன்னா உங்களுடைய ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுடைய மொபைல்லையோ வாட்ஸ்அப்லையோ ஏதோ ஒரு மெசேஜ், உங்களுடைய சாதனைகள் நாங்கள் இத்தனை செஞ்சுருக்கோம் அத்தனை செஞ்சுருக்கோம் அனுப்புறதுக்காக மட்டும்தான் இந்த ஃபார்மு. சரி, இதை விடுங்க ஐயா, நான் இன்னொரு மெயினான மேட்டருக்கு வரேன். இந்த ஃபார்ம் வந்து நானும் எழுதி கொடுக்கலான்ட்டு இருக்குங்க. நானும் போய் ஒரு சில குறைபாடுகள்லாம் எழுதி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்திருக்குங்க. அது வந்து நானாக சொல்கிறது கிடையாது, ஒரு பேப்பரில் அறிக்கையாக வந்திருக்கு. அதை தான் வந்து ஒரு இந்த ஃபார்மை கொண்டு போய் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கு. அதையாவது நீங்கள் நிவர்த்தி பண்ணுவீங்களான்னு தெரியல. நான் காட்டுறேன் பாருங்கள். தமிழ்நாடு மக்களே, இது எல்லாத்துக்கும் தான் சாரும். எல்லாருமே இதை வந்து உற்று கவனிங்க. ஐயா இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த ஃபார்ம்லாம் எழுதி கொடுத்தது போதுங்க ஐயா. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் எழுதி வாங்கினது போதும். இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு 36 மருத்துவக் கல்லூரி வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்களாங்க ஐயா. தமிழ்நாட்டில் மட்டும் 36 கல்லூரிகள் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்ட்டு இன்றைக்கி ஒரு பேப்பரில் வந்து வந்திருக்குங்க, போஸ்டராக வந்திருக்கு. இது நானாக கற்பனை பண்ணி சொல்லுங்க ஐயா, ஒரு பேப்பரில் வந்திருக்கு. அதை டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்க ஐயா. 36 கல்லூரிகள் வந்து குறைபாடு உள்ளதாமா, அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டு அது வந்து மருத்துவ ஆணை குழு வந்து அகற்ற சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க ஐயா. அப்படி இல்லை, அதாவது வந்து முக்கியமாக மருத்துவக் கல்லூரிகள் காலியிடம் வந்து நிரப்பாமல் இருக்காமா, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாருங்க தெளிவாக போட்டிருக்கு. அதாவது நிர்வாக திறனின்றி தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்புகள் சீரழிக்கும் திமுக அரசு. பார்த்தீங்களா, பேப்பர்லேயே எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. இதை வந்து நாங்கள் கற்பனை பண்ணி சொல்லுங்க ஐயா. முதல்ல வந்து நீங்கள் அந்த மாதிரி ஃபார்ம் வாங்குறத விட்டுட்டு இந்த மாதிரி மருத்துவக் கல்லூரியை வந்து 36 மருத்துவக் கல்லூரி, நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டியிருப்பீங்களா? உங்கள் மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள். இந்த 4.5 வருஷத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்களா? இந்த மாதிரி ஒரு 36 மருத்துவக் கல்லூரியை க்ளோஸ் பண்ணால் என்ன ஆகுறது? ஆல்ரெடியே நிறையா ஹாஸ்பிட்டலில் வந்து நிறையா ஆட்கள் பற்றாக்குறை, நிறையா வந்து குறைபாடுகள் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஆட்சியில் நடக்குதுங்க ஐயா. உங்களுடைய அது கீழே தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்க, சீரழிக்கும் திமுக அரசு. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க ஐயா. தமிழ்நாடு மக்களே, நீங்கள் தான் இதுக்கு வந்து கேள்வி கேட்கணும். நான் தான் சொன்னாங்க பார்த்தீங்களா ஆரம்பத்திலேயே, அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்ட்டு. அவர் வந்து அவர் ஓட்டு வாங்குறதுக்கு அருமையான திட்டத்தை வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. பார்க்குற யாராவது திமுக உடன்பிறப்புகள் யாராவது இதுக்கு பதில் சொல்லுங்க. 36 மருத்துவக் கல்லூரி எதனால் வந்து க்ளோஸ் பண்றீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. குறைபாடுகள் வந்து கண்டறிஞ்சு அகற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா இழுத்து மூடப்படும் அப்படின்னே வந்து சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து நீங்க ஆட்சி பண்ணிட்டு இப்போ புதுசாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வாங்குறது என்னங்க ஐயா நியாயம்? மக்களே, இதுக்கு நீங்கள் தான் வந்து பதில் கேட்கணும். முடிஞ்சால் யாராவது பதில் சொல்லுங்க ஐயா. சரி, நடக்கிறது நடக்கட்டும் விடுங்க. 36 மருத்துவக் கல்லூரி 3 என்ன, அவங்க டிஎம்கே அமைச்சர்கள், எம்எல்ஏ, அவங்க அடிமட்ட கிளை செயலாளர்லேருந்து என்னென்ன அவங்களுக்கு வேணுமோ ரெடி பண்ணுமோ இந்த ஒரு 8 மாத காலத்தில் ரெடி பண்ணிக்குவீங்க. அதுதான் உண்மைங்க.
நம்ம என்னதான் சொன்னாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இந்த 2026ல் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை முழுசாக நிரந்தரமாக வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறதும், இல்லை மறுபடியும் ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை கிளப்பி விடுறதும் உங்கள் கையில் தாங்க இருக்குது. தமிழ்நாட்டு மக்களாகிய நம்ம தான் முடிச்சுக்கொள்ளணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.